அல்ல ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
ஆமா.
கரும்போரு. பல் போட்டதா பல் போடாதாடே?
பல் போடல இன்னும்.
பல்லே போடல அப்படிதானே?
9 மாசம் ஆகுது.
9 மாசம் ஆகுது. குட்டி தான் போ.
ஆமா.
காய் அடிச்சிருக்கா காய் அடிக்கலையா?
காய வச்சுட்டு அடுத்தாச்சு.
ஆ? காய் அடிச்சாச்சு. நீ சம்சாரியா வியாபாரியாடே?
நாங்க சம்சாரி.
சம்சாரி தான். எந்த ஊர் நமக்கு?
உக்கரகுளம் கலெக்டர் பின்னாடி.
குளம் அப்படித்தானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கே?
வீட்டுல 2 ஆடு தான்.
இந்த ரெண்டு தான் இருந்துச்சு.
ஆமா, முதல்ல தாத்தா 30 ஆடு வளர்த்தது.
வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரெண்டு குட்டி வச்சு கொடுக்கலாம்னு வந்தீங்களோ?
ஆ ஆமா, கொடுத்துட்டோம்.
கொடுக்க முடியலையோ? கொடுத்தாச்சா?
ஆ
என்ன விலை சொன்னீங்க?
நாங்க வந்து 35 சொன்னோம்.
சரி,
27,500ன்னு கொடுத்தாச்சு.
27,500 கொடுத்து. அதுக்கு மேல கேட்க மாட்டாங்க. எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தியடே?
நாங்க ஒரு 30 ரூபாய்க்கு பெருன்னு நினைச்சோம்.
ஓ, 30 ரூபாய் பேர். நான் ரெண்டு குட்டி ஜம்முன்னு வளர்த்துருக்கீங்க. என்னென்ன இற கொடுத்துட்டே வளர்த்திய?
ஆமா, நாங்க வீட்டுல உள்ள இடம் தானே கொடுப்போம்.
வீட்டுல எத்தனை மாசம் குட்டியில இதை வாங்கினிய ரெண்டையும்?
நாங்க ஒரு 1.5 மாசம் குட்டின்னு தான்.
1.5 மாசம் குட்டியில வாங்கி ஜம்முன்னு வளர்த்துறிய அப்படிதானே? சரி, கொடியாடு ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாண்ணா,
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு பொம்மைண்ணா.
ரெண்டுமே பொம்மரி தான்.
ஆமா,
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கு என்ன ஆகுதுண்ணே?
ஆடின்னு எப்படியும் ஒரு 2 மாசம் இருக்கும்ண்ணா.
1.5 மாசம் அந்த மாதிரி இருக்கும் அப்படிதானே?
அவ்வளோதான் இருக்கும். ஆமா,
சரி, ஓகே. விலை எப்படி சொல்லுது என்ன ஆகுதுண்ணே?
விலை 17,000 சொன்னோம்ண்ணா.
17,000 ரூபாய் சொல்றிய. எது வரை கேள்வி இருக்கு என்ன ஆகுதுண்ணே?
இது 16 15 கேள்வி இருக்குண்ணா.
15 கேள்வி எவ்வளவு ஃபைனலா விடுவீண்ணே?
இது இப்போ 16,500னா விட்டுருவோம்ண்ணா. ஆமா, 500 500 எடுத்தாலும் போதும்.
16,500 விட்டுருவிய. ஓ, 500 ரூபா கிடைச்சாலும் போதும்.
ஆமா ஆமா, நம்ம மருதம் வந்துடுறா.
நீங்க வாங்கினதே 16,000. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே? மதுரமுத்தூர் வியாபாரி. ஆனா சூப்பர், நல்ல ஒரிஜினல் கொடி ஆடுனா தரமா இருக்குண்ணா ஆடு.
நல்ல பல்லு சேர்ந்து ஆடுதான். பல்லு சேர்ந்துட்டு
பல்லு நல்லா இருக்குண்ணா. இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ஒரு சம்சாரம் பண்ணி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது இப்போ பல்லு சேர்ந்துட்டுனா பல்லு சேர்ந்த ஒரு 2-3 வருஷம் வச்சுக்கலாம்ண்ணா.
2-3 வருஷம் வச்சுக்கலாண்ணே.
ஆமா, கஞ்சி தண்ணி குடிச்சா எனத்தையே ஓடிடும்ண்ணா.
ஒரு 3 ஈத்தாலும் வச்சுக்கலாம். நச்சுன்னு ஜம் ஓட்டிடுண்ணே.
ஆமா, காட்டுல மேய்ஞ்ச ஆடு.
நல்ல காட்டுல மேஞ்ச ஆடுண்ணே. சரி சரி, பால் சத்தான ஆடு தானோ?
ஆமா, பால் சேர்த்து ஆடுதான். பாலை பாருங்க, பால் ரப்பர் கணக்காயிரும்.
சரி, ஓகேண்ணே. காமெல்லாம் நல்லா மடி மடி நல்லா ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஆமா,
மாட்டு காம்பு மாதிரிலாம் இருக்கு. சருன்னு வருது.
பால் அவார்ட்ல இருக்கும்ண்ணா.
பால் ஜம்முன்னு இருக்கும். ரெண்டு குட்டி சூப்பர். எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா,
ஒரிஜினல் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது என்ன ஒரு 3-4 மாசம் குட்டியா இருக்கும்.
ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும். இன்னும் கொம்பே லைட்டா தான் வந்திருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
தெளிச்சுதான் குட்டி வாங்கிருக்கீங்க ஜம்முன்னு. சரி, ஓகே. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க பிரதர்?
இது நம்ம பக்ரீத் தர வளர்ப்போம்.
ஓ, பக்ரீத் தரா. பக்ரீத் எத்தனை நாள் இருக்கு பிரதர்?
இன்னும் ஒரு 70 நாள் இருக்கு.
ஓ, 70 நாள். 70 நாள் குட்டி நம்ம ஜம்முன்னு ரெடி பண்ணிடலாமா?
ஆமா ஆமா.
என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம தூசி, புல்லு, கீரை, அது மாதிரி மக்காச்சோளம் அந்த மாதிரி.
ஆ, மக்காச்சோளம் இந்த மாதிரி கொடுத்து இதெல்லாம் கொடுத்தா நல்லா குட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
போன உடனே கிருமி மருந்து கொடுக்கணுமா வேண்டாமா?
ஆ ஆ, கிருமி மருந்து கண்டிப்பா கொடுக்கணும், தடுப்பூசி போடணும்.
போன உடனே கிருமி மருந்து கொடுக்கணுமா வேண்டாமா? என்ன அளவுல கொடுக்கணும் பிரதர்?
குட்டி எம்எல் பொறுத்து இப்போ 4 மாசம் 5 மாசம் குட்டி அப்படி இருக்கும்போது நம்ம 5 ml அந்த மாதிரி கொடுக்கணும்.
குட்டி ஆ, ஓ, 5 ml அந்த மாதிரி. என்ன மருந்து கொடுத்தா நல்லா இருக்கும்?
புரியல?
என்ன மருந்து கொடுத்தா நல்லா இருக்கும்?
கிருமி மருந்து நம்ம டாக்டர் வாங்கி கொடுக்கலாம், மாத்திரை அந்த மாதிரியா.
ஓ, அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமா, நம்ம பண்ணையில நிறைய குட்டி கிடக்குது. எட்டயபுரம் பொட்டு குட்டி பெரிய கடாய் கிடக்கு, தரத்து கடாய் கிடக்கு.
ஆ, எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க மொத்தம்?
யாரு கேட்டா இப்போ நம்மகிட்ட 5 குட்டி கிடக்கு.
சரி.
யாரு கேட்டாலும் எடுத்து கொடுப்போம் கடாய்.
ஓ, யாரு கேட்டாலும் எடுத்து கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆமா.
போன ஆடு மறி ரெண்டு என்ன மறிங்கயா?
ஆமா, ஒண்ணு கிடாமரி ஒண்ணு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஆடு.
ஆமா, பல்லெல்லாம் நல்லா இருக்கு.
பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கயா? பல்லெல்லாம் நல்லா இருக்கு. எவ்வளவு விலை சொல்லி என்ன ஆகுது?
17 ரூபா சொன்னேன்.
17,000 ரூபாய் சொல்றிய.
ஆமா, 14 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
எதுவரை கேட்காங்கய்யா? எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
15 ரூபா தான் கொடுப்போம்.
1000 ரூபாய் தக்கதான் நிக்கு.
ஆமா,
ஒரு சம்சாரம் இந்த ஆடு வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க.
எப்படி கிராமரி வளர்க்கலாம், ஆட்டு வளர்த்து ரெண்டாவது குட்டி போடும்.
ஆ, சரி, எவ்வளவு வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
எவ்வளவு வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இந்த ஆடு 4-5 வருஷத்துக்கு கூட வைக்கலாம்.
5 வருஷம் அப்பாட்ல வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது.
இல்ல.
சரி, ஓகே ஓகே ஓகேங்கய்யா. நீ எந்த ஊர் வியாபாரி?
புதுப்பட்டி.
புதுப்பட்டி.
வணக்கம்.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன் தம்பி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கிய?
7 குட்டி வாங்கியிருக்கோம்.
மொத்தம் 7 குட்டி வாங்கிருக்கிய.
ஆமா ஆமா, பூரா பொட்டு குட்டி தான்.
பூரா பொட்டுதான் உங்களுக்கு. என்ன சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கிய?
சராசரி இப்போ இது ஒரு 11 விழுந்துருக்கு.
11,000 கரையா ஜோடி.
ஆமா, ஜோடி.
5500 கரையத்துல வாங்கிருக்கிய.
ஆமா ஆமா, எல்லாம் இற கொடுக்க வேண்டிய குட்டி தான்.
யாராவது கடிக்க குட்டி குட்டி தானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கிய?
வீட்டுல ஒரு ஆளு கிடக்கு.
7 கிடக்கு. செம்பரி வச்சிருக்கீங்களா?
அது வெள்ளாடு.
வெள்ளடா செம்பரி டக்குனியா மாறினிய.
ரெண்டும் சேர்த்து வளர்த்து பார்ப்போமேங்கிறது.
ஓ, சேர்த்து வளர்த்தப்ப எப்படி இருக்குன்னு பாக்கணும்.
ஆமா, எது நல்லா வருதுங்கிறதுக்காக தான்.
நல்லா நல்லா வளருதுன்னு பாக்கிய அப்படிதானே?
ஆமா ஆமா, வெள்ளாட்டுல லாபம் இருக்கு இருக்கு இருக்கு.
வெள்ளாட்டுல லாபம் இருக்கா இல்லையா? வெள்ளாட்டுல லாபம் இருக்கு. செம்பரி வளர்த்து பாக்கணும்னா ஓ, பக்ரீத் கணக்கு இல்ல, சும்மா நார்மலா வளர்க்கலாம்.
பாப்புங்கிறதுக்காக தான் பிடிச்சிருக்கு. இது இப்ப நார்மலா தான்.
நார்மலா வளர்க்கிய அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி சரி. போன உடனே கிருமி மருந்து எல்லாம் கொடுக்கணும் வேண்டாமாங்கய்யா?
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரமுக்கா?
தேனியில இருந்து வரோம்.
தேனில இருந்து வரும்போது எத்தனை குட்டி வாங்கிருக்கே?
நாங்கள் 40 குட்டி இங்கே வா இதில் இருக்கு இந்த வாங்கி வச்சு
ஓ, 40 குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
எல்லாம் 8 ரூபா 9 ரூபா.
8 ரூபா 9 அந்த கரையத்துல வாங்கிருக்கீங்க. இதெல்லாம் அங்கிருந்து இங்க வந்து வாங்குறீங்க, என்ன காரணம் பிரதர்?
நாங்கள் வார வாரம் எல்லா சந்தைக்கு போவோம்.
ஓ, வார வாரம் எல்லா சந்தைக்கு போவீங்க.
ஆமாம், சமயபுரம், கரூர் பாளையம் எல்லா சந்தைக்கும்.
ஆ சரி, எல்லா சந்தைக்கு போறீங்க. எந்த சந்தை உங்களுக்கு வந்து கொஞ்சம் விலை கம்மியா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு சமயபுரம்.
ஓ, கடல் கணக்கா இருக்கும், ரேட்டு கம்மியா இருக்கும்ண்ணே.
ஆமாம், ரேட்டு கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஆ ஓ
இங்கே வந்து கொஞ்சம் குட்டியெல்லாம் நிறையா இருக்கு இங்கே.
ஆ ஓ, விலை தான் கொஞ்சம் அதிகமா சொல்லுதாவ.
ஒரே கரையம் தான் கூடுதல் ரேட்டு தான்.
தேனில இருந்து இங்க எத்தனை கிலோமீட்டர் வரும் பிரதர்?
240 250 கிலோமீட்டர்.
250 கிலோமீட்டர் வரும்.
நாங்கள் கம்பம் தேனிக்கு அங்கிட்டு உள்ள
உள்ள கம்பம் அங்க. சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
வெளிநாடு.
வல்லநாட்டுல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நாங்கள் 2.
2 குட்டி வாங்கிருக்கீங்க. பொட்டுல கிராஸ் அப்படிதானே?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
இது 3 மாதம்.
3 மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மக்கா நீ படிக்க?
நான் 9th.
9th படிக்க. குட்டி வளர்க்க எப்படி இன்ட்ரெஸ்ட் வருது? ஃபுல்லா நீ தான் வளர்ப்பியா இல்ல வீட்டுல வளர்க்காண்டி வாங்கிட்டு போறியா?
நான் வீட்டில் எல்லாருமே சேர்ந்தோம்.
ஓ, வீட்டுல எல்லாரும் சேர்ந்தா வளர்ப்பீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்னால முடிச்சு வாங்கிட்டு போறாங்க.
ஆ, 13 10 500.
என்ன விலை சொன்னாங்க? 13 ரூபா சொல்றீங்க, 500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
வீட்டுல என்னென்ன சுத்தமான செங்குட்டி, பல் போட்டதா பல் போடாதா? நாட்டுக்குட்டி அப்படிதானே?
நாட்டுக்குட்டி.
சுத்தமான நாட்டுக்குட்டி. பல் போட்டதா பல் போடாததா?
பல் போடல.
பல்லு போடல. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13,000.
எவ்வளவு சொன்னாவ?
17.
17 ரூபா சொன்னாங்க, 13க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அதான் நாடு.
வல்லநாட்டுல இருந்து வரீங்க. கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரிங்க. நாட்டுக்குட்டி அப்படிதானே? ஒண்ணு நாடு ஒண்ணு பொட்டு.
ரெண்டு எட்டயபுரம் போட்டு தான்.
எத்தனை? ரெண்டுமே எட்டயபுரம் பொட்டு தான். ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ரெண்டு 3 மாசம் குட்டினே.
ஆ, 2-3 மாசம் குட்டியா இருக்கு.
ரெண்டு 3 மாசம் குட்டி.
இற கடி குட்டி குட்டி தான் அப்படிதானே? எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
14 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு வாங்கினேன்.
13 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
12 ரூபாய்க்கு வாங்கினேன்.
12 ரூபாய்க்கு வாங்கிறீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
நான் இதுல இருந்து ஒரு வருஷம் வளர்ப்பேன்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. எதை கணக்கு பண்ணி?
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு.
ஓ, அடுத்த வருஷம் பக்ரீத். இப்போ கிடையாது, அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காண்டி வளர்ப்பீங்க.
அடுத்த வருஷம்
அடுத்த என்னென்ன இறை கொடுப்பீங்க?
அடர் தீவனம் வைக்கிறோம்ண்ணே. கலப்பு தீவனம்,
இல்ல அடர் தீவனம் என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க பிரதர்?
கலப்பு தீவனமும் தண்ணி தான், வேற எதுவும்
கலப்பு தீவனம் என்ன தீவனம் கொடுக்கீங்க?
கோமாதா, கோமாதா கலப்பு தீவனம்.
ஓ, கலப்பு தீவனம் அது மட்டும் கொடுத்தாலே போதும், குட்டி நல்லா ஜம்முன்னு வளரணும்.
அது மட்டும் கொடுத்தாலும்
ஆ நல்லா இருக்கமா?
எப்படி இருக்க?
நல்லா இருக்கியா?
எத்தனை குட்டி வாங்கிருக்க?
ரெண்டு இந்த ஒரு கிடா வாங்கியிருக்கேன்.
ரெண்டு. இந்த கிடா வாங்கிருக்கியோ? பல் போட்ட கிடாவா பல் போடாத கிடாவா?
ஆமா, இது நம்ம குட்டி தான். இது பல்லே போடல.
பல்லே போடல, எல்லாம் கிடா தானே?
ஏன் கிடா தான்.
சுத்த கருப்பா எப்படி?
இல்ல இல்ல, வெள்ளை கிடக்கு.
சுத்த கருப்புல. ஓ, வெள்ளை இருக்கு அப்படிதானே? வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறேன். என்ன எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறேன்?
அது 15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்ச?
14.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்ச?
நான் ஒரு 12 ரூபாய்க்கு மதிச்சேன்.
12 ரூபாய்க்கு மதிச்ச. 2000 கூட தான் கொடுத்து வாங்கிட்டு போறேனே.
அம்மா
ஒத்த வாரம் மாதிரி இருக்கு.
அது ஒத்த மரம் கிடையாது. இந்த நெத்தில வெள்ளை கிடக்கலாம்.
ஒத்த வாரம் கிடையாது. ஓ, நெத்தில வெள்ளை கிடக்கோ. சரி, விலை கூடுதலாம் கொடுத்து வாங்கிட்டு போறேனே. வளர்ப்பு
குட்டி வந்து நல்ல குட்டி. ஒரு ஆள் வளர்ப்பு இருந்தா கூட்டம். 3500 ரூபா 4 ரூபா சொன்னோம்.
4 ரூபா நீ கொண்டு வந்து கேக்கு.
ஆமா, விக்கல.
விக்கலையோ? விக்கல. எவ்வளவு சொல்லுத?
4 ரூபா சொன்னிச்சுப்பா.
4 ரூபா. எவ்வளவு ஃபைனலா விடுவ?
பதினாலா 3500 ரூபா கொடுக்கலாம் தான்.
சும்மா போற பாக்கலாம் வந்து.
சும்மா பார்க்கலாம் வந்தானே. உங்க சப்ஸ்கிரைப் வந்திருக்கேன். சும்மா அம்மையில சும்மா பார்த்து வரத்து ரொம்ப கம்மி தான்.
குட்டி அமைஞ்சா அமையல இன்னைக்கு? குட்டி எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினைச்சு வந்த?
ஒரு 5 குட்டி வாங்கலாம் வந்தோம். வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
வாங்க முடியல.
ஆமா.
ஒண்ணுமே. சூப்பர் நரசனை ஆடு அப்படிதானே?
நரசனை புறால்
நரசனை குறாலு. கையில என்ன வச்சிருக்கிய? கையில என்ன வச்சிருக்கிய?
இதுதான் இந்த வாழைப்பூ.
வாழைப்பூ எதனால கையில வச்சிருக்கீங்க?
அது வீட்டில் உள்ள குட்டியை கொடுத்து ஏமாற்றி கொண்டு ஒரு நாள் வரும்.
ஓ, குட்டி கொடுத்து ஏமாத்தி கொண்டு போகனே. ஓ, அது சாப்பிடாம பழகம் சொல்லி வாங்கி கொண்டு வந்திருக்கீங்க கையில.
பழகம் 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 பல் போடலைன்னு போடலை.
சரி, பல் போடுதா பல் போடாதா? பல்லு போடல. ஆனா இது வந்து கொடியாட்டுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க சொன்னது வந்து 10 ரூபா சொன்னாங்க.
10,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கயா?
நான் வந்து 8,700 கொடுத்தேன்.
8,700. எந்திரு போதுங்கய்யா?
இது வந்து மணக்கரைக்கு போகுது.
மணக்கரை. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீட்டில் ஒரு 5 6 எண்ணம் கிடக்கு.
5 ஆடு. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்களோ?
அது ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. அதோட நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கு.
ஓ, இது நல்ல ஆடா இருக்குண்ணே. இன்னைக்கு காலையில வரும்போது என்ன நினைச்சு வந்தீங்க? பெரிய ஆடு வாங்க நினைச்சல, சின்ன ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஏதோ நமக்கு கொடுக்க மாதிரி நல்ல இடம் தான் நினைச்சு வாங்க.
நல்ல ஆடா இருக்கும் வாங்க நினைச்சு வந்தீங்க.
சரி, நினைச்ச மாதிரி கிடைச்சிது.
கிடைச்சிது. சினை ஆடு அப்படிதானே இது?
சரி, நான் ஒரு மாதத்துல ஏறும்.
ஒரு மாசத்துல ஈனும். உள்ள காட்டு மிச்சல இற வீட்டுல வச்சு வைக்கலாம்.
இது காட்டிலையும் மேயும் வீட்லையும் ஏறும்.
வீட்லயும் இற வைக்க. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லைங்களையா?
இருக்கியா நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் லாபம் தான்.
லாபம் தான்.
அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும்.
சோ சரி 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 சரி, லாபம் தான்.
ஆமாம், இல்லைன்னா ஆட்டில் லாபம் தான். லாபம் நஷ்டம்னு சொல்ல முடியாது ஆடு.
சரி சரி. வேலை என்ன வேலை பாக்கிய?
நான் விவசாயம் தான்.
விவசாயம் தான் பாக்கிய. இல்ல இதெல்லாம் போட்டுக்கலாம், அகத்தி எல்லாம் போட்டுக்கலாம் எப்படி?
அகத்தியெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வாங்கி நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்கறதுனால அப்படியே கொண்டு வைக்கிறது, கட்டிக்கிறது.
ஓ, அப்படி கொண்டு கட்டிக்கிடுவிய. சரி சரி சரி. எந்த ஊர்ல வராமக்கா?
அடுவிப்பாங்கண்ணே.
முதல் எத்தனை குட்டி வாங்கியிருக்கா?
மொத்தம் 3 குட்டி வாங்கியிருக்கேன்.
3 குட்டி. எல்லாம் கருப்பு தான்.
ஆமா, அதுதான்
எல்லாம் சுத்த கருப்பு தான். எல்லாம் கிடாமரியா பொம்மரியா? டே,
50 ஆடு தானே.
எல்லாம் பொம்மரி தான்.
ஆமா ஆமா.
ஆடு ஆக்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. சராசரி என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? டே, ஒரு குட்டி என்ன விலை வருது?
ஒரு குட்டி அது 5 ஆகுதுண்ணே.
ஒரு குட்டி 5000 கரையும் அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி இருக்கு?
ஆமா, இதான் பஸ் ஸ்டாண்டே வாங்கலாம்.
ஓ, ஃபர்ஸ்ட் ஆட்டை வாங்கினா என்ன படிச்சிட்டு இருக்க?
8th standard.
படிக்க.
ஆமா, இந்த குட்டிகளுக்கு நின்று எல்லாம் வளர்த்தாங்க.
குட்டி வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உனக்கு?
எனக்கு ஒரு ஆசை வந்து நம்ம குட்டி வளர்க்கணும்னு இருந்துச்சு.
ஓ, ஆசை வந்து இப்ப லீவு விடா போகுதுனா எப்ப லீவு விட போகுது?
இந்த மே மாசம் லீவ்ல.
மே மாசம் லீவு. மே 2 குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா, கிடாமதி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி? ரெண்டுமே கிட்டா மாதிரி.
ஆ,
ஆடுன்னு ஒரு 10-20 நாள் தான் இருக்கும். ஆடு பல்லு எப்படி வந்து உடசலா இருக்கு? ஆடு பல்லு சேர்ந்துட்டு என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறே?
பல்லு சேர்ந்துட்டு இது 15 சொன்னாங்க, 11,500க்கு வாங்கியிருக்கோம்.
11,500 வாங்கியிருக்க அப்படிதானே? எந்த ஊர் போதுமுக்கா?
இது சுத்தமல்லி.
சுத்தமல்லி போகுது. இல்ல சூப்பர். ஒரு கொடியாடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா.
கொடியாடு எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க மொத்தம்?
ஒரு 5 ஆடு பார்த்தேன்.
5 ஆடு பாத்தியா? இந்த ஆடு தான் பிடிச்சது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
இல்ல எத்தனை மாசம் குட்டி வச்சிருக்கியா?
இது வந்து ஒரு வருஷத்துக்குள்ள குட்டி தான்.
ஒரு வருஷம் குட்டி.
ஆமா.
பெட்டையா?
பெண் குறாலு. பெண் குறால் தான்.
பெண் குறால். பல் போடாதா? பல் போடாதா?
பல் போட்டுட்டு.
பல் போட்டுட்டு எவ்வளவு விலை சொல்லுதியா?
நான் 6000 ரூபாய் சொல்லி 5000க்கு சொல்லியாச்சு.
5000 சொல்லியாச்சு.
இவரு 4000 கேட்காரு.
ஓ, 4000 ஐயா கேட்க.
ஆமா, 42 கேட்டாரா? கேளுங்க, இந்த கொஞ்சம் கேட்டு பாருங்க என்ன.
சரி, ஆனா கொடுக்க எவ்வளவுதான் கொடுப்பிய ஃபைனலா?
என்ன அவர்கிட்ட இப்ப வந்து ரொம்ப சொல்லல, 6000 ரூபாய் சொல்லி ஒரு 5 ரூபாய் கொண்டு போற மாட்டேன்.
5 ரூபா கொடுத்து இந்த குட்டியா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இல்ல கிடாமரியா பொம்மரியானே?
ஏன்னா 3 கிடாமரி ஒரு பொம்மை என்ன?
3 கிடாமரி ஒரு பொம்மரி.
ஒரு பொம்மை.
மொத்தத்துல விலை எவ்வளவு சொல்லுவீங்க என்ன அதுனே?
9 ரூபா சொல்லுங்கண்ணா.
9 ரூபா சொல்றிய.
ஆமா.
எது வரை கேட்காங்க என்ன அதுனே?
7 ரூபா கேள்வி.
7 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆமா.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
ஏன்னா 7,500 கொடுத்துடலாமா?
7,500 ரூபா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரி, எது வரை கேட்க சொன்னீங்க?
7 ரூபா கேள்வி.
7 ரூபா கூட 500 தான் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துடலாம்.
சரி, எல்லாம் நல்ல வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆ, வளர்ப்புங்க.
என்ன அது?
3000 ரூபா சொன்னோம்.
3000 சொல்லி. பொம்மரியா கிடாமரிங்களா?
பொன்மரி.
பொம்மரி.
ஆ, பால்லாம் கொடுக்கணும்னா இப்போ கரெக்டாக 90 நாள் ஆச்சு.
பால் கொடுக்கணுமா வேண்டாமா? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? 90 நாள் ஆச்சு. எல்லாம் கட்டிக்கும் அப்படிதானே?
3 மாசம் நல்ல கடிக்கு கொலை தின்ன குட்டி தான்.
சரி, சந்தை எப்படி இருக்கு என்ன அது இந்த வாரம்?
சந்தை அன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
சுமாரா விலை இல்லையோ?
இந்த விலை அவ்வளோவா இல்லை. இந்த உபவாச நாள்னால கொஞ்சம் ரேட்டு எல்லாமே ஸ்லோவாக தான் இருக்கு.
அவ்வளவா இல்ல. நல்லா தான் இருக்கு.
ஆமாம், ஃபைனல்னா ஒரு 2.75னா கொடுக்கலாம்.
ஃபைனலா எவ்வளவு விடலாம் இத?
2.700னா கொடுக்கலாம்.
2,700 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்,
எது வரை கேள்வி இருக்கு?
2.5 வரை கேள்வி இருக்கு.
2.5 வரை கேள்வி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
200 தான் நிக்கு. சரிங்கய்யா. 2 ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இளஞ்சனை தான்.
ஆடு இளஞ்சன ஆடு மாதிரி இருக்கு. எத்தனை பல்லு இருக்கு என்ன ஆகுங்கய்யா?
ரெண்டு 6 பல்லு.
6 பல்லு குறால் தான்.
ஆமா, சேனை 2 2.5 மாசம் இருக்கும்.
சரி, எத்தனை மாசம் சென இருக்கும்? 2 2.5 மாசம் இருக்கும்.
ஆமா, அவங்க 21 ரூபா சொன்னாங்க.
என்ன விலை சொல்லி என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 21,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்க?
14 18 முடிச்சது. 18.
18.
ஆமா,
இந்த 2 ஆடை நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கியா சொல்லுங்க.
என்கிட்ட 2 2 4 குட்டி போட்டா அந்த குட்டிக்கு ரேட் ஆச்சுலாம்.
சரி, அந்த குட்டி கிடைக்கும் எவ்வளவு நாள் கிடைக்கும்? நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
இன்னும் 5 மாசம் ஆகும்.
5 மாசம் எடுத்துடலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டுல அது 50 ஆடு கிடக்கு.
50 ஆடு. செம்மறியா வெள்ளாடு வச்சிருக்கியா?
செம்பரி ஆடு கிடக்கு.
வெள்ளாடு வருது லாபமா செம்மறியா வருது லாபமா?
அது இதுவும் லாபம் தான், இதுவும் அதுவும் லாபம் தான்.
எது நான் எல்லாமே லாபம் தான்.
ஆமா.
ஆ சொல்லுங்க.
இது ஜமுனாபாரி கிராஸ் ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் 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 ஜமுனாபுரி ஒரிஜினல்.
பொம்மரியா கிட்டாமரியானே?
பொம்மரி பொம்மரி.
பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்னா இது?
இது ஒரு 3.5 மாசம் இருக்கும்.
3.5 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா,
எவ்வளவு விலை சொல்லுது என்ன அதுனே?
நான் வழக்கத்தை வாங்கிட்டு போறேன். அவங்க 5.5 சொன்னாங்க.
5 ரூபா சொன்னாங்க.
ஆமா, 5,500 சொன்னாங்க. நான் 4,500 வாங்கிட்டு போறேன்.
4,500 வாங்கிட்டு போறீங்க. நமக்கு இது வளர்க்கறனால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குமா சொல்லுங்க.
ஆமா, அது ஒன்றும் தர மாட்டேங்காங்க. 2 3 குட்டி 2 குட்டி விட்டாலும் பால் சத்து நல்லா இருக்கும். மாறி நல்லா வளர்க்கும், அழகா போடும்.
பால் சத்து. ஆனா 3 குட்டி 4 குட்டி போடுமானே. இதுக்கு கிடா வேணும்ல?
கிடாய் ஆயிடுச்சு, அது இல்லை நம்ம நாட்டிடானாலும் இதாயிரும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சென்னை பிடிக்குமா?
சென பிடிக்கும்.
பிரச்சனை இல்லைண்ணே.
எந்த கிடாயினாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் சத்து நல்லா இருக்கும்.
பால் சத்து நல்லா இருக்குண்ணே. குட்டி ஜம்மு நறுக்குன்னு வளர்க்கணே.
ஆமா, பால் சத்து நல்லா இருக்கும். குட்டி சூப்பரா வளர்க்கும்.
எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆனா ஒரிஜினல் நடுக்கல்லூர் நடுக்கல்லூர் நடுக்கல்லூர்.
எந்த ஊர்? நடுக்கல்லூர் போகுது அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே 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 ஓகே.
ஆ.
ரெண்டு ஒரிஜினல் கொடியாடு தானோ?
இல்ல, அது வந்து இருப்பிளாட்டு தான்.
இருப்பிளாட்டு கிராஸ் தான்.
ஆமா, கிராஸ்.
கொடியாட்டுல கிராஸ். கிடாமரியா பொம்மரியா?
ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி.
ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே?
எப்படியும் ஒரு 1.5 மாசம் தான் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கும். பால் குடியா போ குடிச்சிட்டா இருக்கும்.
பால் குடிச்சது மறந்துட்டு.
மறந்துட்டு.
ஆமா.
காட்டு மேய்ச்சல் போக ஆரம்பிச்சு.
போக ஆரம்பிச்சு.
போக ஆரம்பிச்சு. விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுண்ணே?
விலை 6 ரூபா சொன்னோம்னே.
6 ரூபா சொல்லு. எது கேட்காங்கண்ணே?
4.5 வரை கேட்காவோ.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவீங்க?
ஒரு கூட ஒரு 200 வச்சுன்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
4,200.
4,200.
4,700 வச்சு கொடுத்துடலாம்.
4,200 கொடுத்துடலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரிண்ணே?
பனையங்குறிச்சி. நம்ம
பனையங்குறிச்சி முக்கூடல் வியாபாரி.